ஹாய் ஹலோ சிஸ்டர் பிரதர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து தகவல் என்னென்னு கிடச்சிருக்கான்னு தெரியல. எனக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் தான் வந்துச்சு. ஸோ அதை தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். எனக்கு வந்து இதில் வந்து அந்த அளவுக்குலாம் தெரியாது. ஆனால் இருந்தாலும் என்ன புரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஹியரிங் டேட் வந்து அஞ்சாந்தேதி, ஜூலை அஞ்சாந்தேதி முடிஞ்சிருக்கு. அடுத்து நெக்ஸ்ட்டு ஹியரிங் டேட் வந்து பன்னெண்டாந்தேதி போட்டிருக்காங்க. பன்னெண்டாந்தேதினா இப்போ இன்றைக்கி வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இன்றைக்கி வந்து பெண்டிங்கில் போட்டிருக்காங்களா என்னன்னு தெரில. ஸோ கேஸ் வந்து நடந்துச்சா என்ன அப்படின்ற ஒரு தெளிவான நியூஸும் தெரில. எனக்கு ஒருவேளை நான் கேள்விப்படல என்னன்னு தெரில. மித்த யாராவது கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மாற்றி மாற்றி ஹியரிங் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க போல். க எப்போ கேஸ் முடியும்னு தெரில. சீக்கிரம் முடிஞ்சு ஒரு சொல்யூஷன் கிடச்சா நல்லாயிருக்கும். எல்லாருமே அதான் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர் பெயில் வந் பெயிலில் வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துருந்தா நேரம் எல்லாருமேவும் கண்டிப்பாக நியூஸ்லேயும் எல்லாத்துலேயும் வந்திருக்கும். இப்போ ஹியரிங் வந்து பன்ன அடுத்த அடுத்த பன்னெண்டாந்தேதி ஹியரிங் போட்டிருக்காங்க. பெயில் கிடைச்சா கிடைக்கலன்ற ஒரு தெளிவான நியூஸ் இன்னும் கிடைக்கல. ஆனால் வந்து கிடச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாருமே ஷேர் பண்ணியிருந்துருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. அடுத்த ஹியரிங் பன்னெண்டாந்தேதி சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படினாலும் பத்தொம்பதாந்தேதி வரைக்கும் அவர் வந்து அங்கே தான் இருக்கணும் போல். அதான் எதுவுமே எந்த ஒரு நியூஸும் தெளிவாக சொல்லல. ஆனால் எல்லாருமே மாற்றுக்கட்டில் இதுக்காக வெளியே இருந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த நியூஸ் மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது. உண்மையிலேயும் கேட்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படா இந்த சொல்லி பிரச்சனை முடிஞ்சு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு ஹியரிங் பன்னெண்டாந்தேதி என்ன போகுது எப்படி போகுது அப்படின்றது தெரில. ஸோ இதை வந்து ஒரு சிலர் வந்து எடுத்துகிட்டு வந்து முன்னாடி வச்சா தான் நம்மளுக்கு தெரியப்படுத்தினா தான் தெரியும். மித்தபடி வந்து நான் இதை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தெரில. ஸோ யாராவது வந்து தெளிவான முறையில் இதை வந்து சொன்னால் நல்லாயிருக்கும். இல்லை எம்டி சாருக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க வந்து கண்டிப்பாக எம்டி சாரோட சேனலை ரன் பண்ணி போட்டுகிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த நியூஸ் அப்டேட் கொடுத்துட்டே இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து கம்பெனி தான் மூவ் பண்ண முடியாது. சேனல் வந்து யாராவது போட்டு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதில் நியூஸ் போட்டாங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் ஏதோ ஒரு தெளிவான நியூஸ் கிடச்சி இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி சுச்சுவேஷன் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் உண்மையிலே எல்லாருக்கும் ஏதோ கண்டிப்பாக சீக்கிரம் வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். பத்தொம்பதாந்தேதி வரைக்கும் அடுத்த அப்டேட் என்ன நடக்குது, எப்படி மூவ் ஆகுதுன்றது தெரியல. கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thanks to all brothers and sisters.